நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ச்சியாக கச்சா எண்ணெய் ராணுவ தளவாடங்களை வாங்கிக் கொண்டே இருக்கிறது. அமெரிக்கா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, வாங்கக்கூடாது என்று கூட நிர்பந்திக்கிறது. ஆனாலும் கூட என் தேசத்திற்கு எது சரியோ அதை நாங்கள் செய்கிறோம் என்கிற அடிப்படையில் இந்தியா தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் ராணுவ தளவாடங்களை வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில இந்தியா மீது 25 விழுக்காடு இறக்குமதி வரியை விதித்திருக்கிறது அமெரிக்கா. 1ஆம் தேதி முதல், அதாவது இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக இருந்தது. ஒரு வாரம் தள்ளி வைத்திருக்கிறார்கள். இதுவரை இந்தியா தரப்பில் எந்த பதிலும் இல்லை. அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கையை நம்முடைய தேசம் எப்படி கையாளப் போகிறது, அடுத்த கட்ட நடவடிக்கை இந்தியா எடுக்கப் போவது என்ன என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள், ஆடிட்டர் சுப்பிரமணியன் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒட்டுமொத்த ஜவுளி உற்பத்தியில இந்தியாவிலிருந்து 28 விழுக்காடு நம்ம அமெரிக்காவுக்கு மட்டுமே அனுப்புறோம். அப்ப அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கை ஜவுளித்துறையை சார்ந்தவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்? அதுதான் அதிகமாகவும் இருக்கு, ஜவுளி தான் அதிகமாகவும் இருக்கு.
பாதிப்பு இருக்கும், கரெக்ட். பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு யூகம். ஆனா இதுதான் வந்து கடைசி வரைக்கும் இருக்க போதான்ற எண்ணிக்கையை அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆக்சுவலா 25% அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த 25% நாம ஒத்துக்கிட்டோமா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதி இருக்கு. அதாவது நிறைய பேச்சுவார்த்தை நடத்தி சாதிக்க முடியாத எல்லா விஷயத்தையும் narendramodi அவர்கள் பேசாமல் சாதிக்கிறார் அப்படிங்கிறது தான் மேற்கத்திய நாடுகள் வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். நிறைய விஷயத்துல அமைதி வந்து நம்மளுக்கு நிறைய விஷயத்த ஜெயிச்சு கொடுத்துருக்கு அவருடைய அமைதி. அதனால இந்த 25% தான் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது திருப்பி நெகோசியேட் பண்ணுவாங்க. ஏன்னா இது அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டது தான் 25% தவிர இந்தியா அதை ஒற்றுக்கொண்டது அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளும் அவங்க கிட்ட அவங்க சரி சரி ஓகே ரெண்டு பேருமே ஒத்துக்கலாம் அப்படின்னா 25 25ன்னு சொன்னா மாத்திரம்தான் அது செயல்பாட்டுக்கு வருமே தவிர அது வரைக்கும் நம்ம அமைதியா இருக்கிறது நல்லது. அது வந்து ஏன் அந்த விஷயத்த நான் அமைதியா இருக்கிறது நல்லதுன்னா, நாம ஒரு நம்பர் சொன்னா திருப்பி அவங்க ஒரு நம்பர் சொல்லுவாங்க. ஸோ அந்த நம்பர் வந்து நம்மளுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமான்றது அப்புறமா தான். ஸோ இப்போதைக்கு ஒரு தரப்பு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. ஆனா இப்போதைக்கு நேத்திக்கு அவங்க ரொம்ப அவசர அவசரமா சொன்னது எதுக்காக அப்படின்னா, மற்ற நாடுகளுக்கு அவங்க வந்து ட்ரேட் டீல் போயிட்டாங்க. அதாவது அமெரிக்கா வந்து சில நாடுகளோட அவங்க ட்ரேட் டீல் போயிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தகம் வைத்துக் கொண்டிருக்கும் நாடுகள் இந்தியாவும் சைனாவும் அமெரிக்காவுக்கு. இந்த இரண்டு பேரோடையும் அவங்க வந்து இந்த டாரிஃப் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் இந்தியாவுக்கு 25 சொல்லியிருக்காங்க. சைனாக்கு இன்னும் அந்த எண்கள் சொல்லலை. ஸோ இதுல வந்து இன்னொரு விஷயமும் இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க எண்ணெய் வாங்குறதுனால, தளவாடங்கள் வாங்குறதுனால 25 இல்லை, இது வந்து ஜென்ரலாவே 25.
இல்ல இல்ல அது
ஸோ இதற்கு மேலும் நம்பர் வந்து மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு நீங்க 25 சொல்லியிருக்கீங்க, நான் வந்து அந்த 25 ஒத்துக்கிறேன் அப்படின்னா, அப்புறமா நான் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறேன்னா வாங்கிட்டேன் அப்படின்னா, அப்ப நீங்க வந்து அந்த மேல இன்னொரு 100% ஆட் பண்ணீங்கன்னா, ஸோ அப்ப 125% பத்தி நம்ம பேசுறோமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு 10 நாளுக்குள்ள நம்மளுக்கு தெரியும். ஆனா இப்போதைக்கு அந்த 25 அப்படின்ற எண்ணிக்கை வந்து அவங்க சொன்னது தான் தவிர நம்ம அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால இந்தியாவுடைய அரசாங்கத்தை நாம் நம்புவோம். இந்திய அரசாங்கம் அதற்கான வேலைகளை முடுக்கி விட்டிருக்கின்றன. நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய தூதர் இங்க இருக்கக்கூடிய துளசி கப்பார்ட் அம்மையார் அவர்களை சந்தித்து இருக்கிறார். அவங்க பேச்சுவார்த்தை 2 பேரும் பேசியிருக்காங்க. பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு, பல்வேறு கட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த நம்பர் வந்து 25 அப்படிங்கிறது இன்னைக்கு தான் இருக்கு. அது வந்து 7ஆம் தேதி வரைக்கும் அது வந்து தள்ளி வைத்து இருக்கிறார்கள். ஆனா அந்த 7ஆம் தேதிக்குள்ளேயும் சிலது நடக்கலாம். இல்ல இந்த மாசத்தோடைய கடைசி வரைக்கும் 28ஆம் தேதி ஒரு 24ஆம் தேதியில 28ஆம் தேதிக்குள்ள ஒரு மீட்டிங் ஒரு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகுதான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த எண்ணிக்கை வந்து இந்த எண்கள் அப்படின்றது நம்மளுக்கு புரியும். ஏன்னா இந்த 25 அப்படிங்கிறது இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அதே அளவுக்கு அமெரிக்காவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதை பத்தி நம்ம தெரிஞ்சு
ஸோ அதனால அவங்க வந்து அதனாலதான் இந்த 7 நாட்கள் தள்ளி வைத்திருக்கிறார்கள் தவிர இந்தியாவோடு ஒப்பந்தம் போடணும்ன்றது அவங்க கிட்ட இருக்கு. இந்தியா வந்து அவங்களுடைய ஃபேவரட் நேஷனா இருக்கிறாங்க. இந்தியாவோட ஏற்றுமதியில 10% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிறது. அதே மாதிரி இந்திய வம்சாவளியினர் அமெரிக்காவில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்தியாவுடைய வம்சாவளியினர் முக்கியமான பதவிகளில் இருக்கிறார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த 25ன்றது இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே, ஆனா அது மாறும் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
ட்ரம்ப் சொல்லும்போது எனக்கு ஆகச்சிறந்த நண்பர் தான் பிரதமர் narendramodi, ஆனாலும் வியாபாரம்னு வரும்போது எங்க நாட்டுக்கு தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அதனுடைய அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் அப்படின்றதையும் அவர் சொல்லிட்டாரு.
அது டஃப் நெகோசியேட்டர் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
ஆடிட்டர் திரு சுப்பிரமணியம், ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு இந்த மாதிரியான நெருக்கடிகள் பொருளாதாரத்தில் ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துமா?
அதாவது இப்போ நீங்கள் முதல்ல அவர் நண்பர்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா இந்த கேள்விக்கு வரேன். நீங்கள் டெக்ஸ்டைலை பற்றி கொஞ்சம் கேள்வி கேட்டீங்க.
ஆமா,
அது இன்னைக்கு காலைல ஒரு பதிவு கூட பார்த்தேன். அதாவது இங்கேருந்து நம்ம வந்து ஒயிட் லேபிளில் வந்து டிஷர்ட்ஸாக இருக்கட்டும் ஷர்ட்ஸாக இருக்கட்டும் மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்புவோம். அது ஒயிட் லேபிள் அப்படின்றது பிராண்டே இல்லாமல் அனுப்புவோம். நல்ல தரமான சட்டையாக இருக்கட்டும் பேண்ட்டாக இருக்கட்டும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணி திருப்பூர்லேருந்து அது வந்து அமெரிக்காவுக்கோ இல்லை மேலை நாடுகளுக்கோ போகும். அவங்க வந்து அதை வந்து பிராண்டு போட்டு ஒரு எக்ஸாக இருக்கட்டும் ஒய்யாக இருக்கட்டும் அந்த பிராண்டை போட்டு அதை வந்து வெளிநாட்டில் விற்று அதன் மூலமாக கிட்டத்தட்ட 100% மேலே அவங்க வந்து லாபம் பார்ப்பாங்க வச்சுக்கோங்க. அந்த பிராண்டுக்கு தான் வேல்யூ.
மறுபடியும் நம்ம நாட்டுக்கே வரும்.
நம்ம நாட்டையே கூட வரும். இப்போ அதில் என்ன ஆச்சுன்னா தொழில்நுட்பத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த சட்டை வந்து அதில் பேண்ட் வந்து எங்கே தயாரிக்கப்பட்டது, அந்த குவாலிட்டி தரவுகள் எல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க, பேட்ச் ப்ராசஸிங் போது கரெக்டாக பார்த்துட்டாங்களா, அந்த குவாலிட்டி டிஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லையா அப்படின்றத வந்து ஆராய்ந்து ஒரு QR கோடு வந்து அதுக்கு பிரிண்ட் பண்ணுவாங்க. அந்த பிரிண்ட் பண்ணி அந்த QR code label மாதிரி இருக்க வச்சுக்கோங்க, அதை வந்து அந்த சட்டையில ஒட்டிட்டு அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து குவாலிட்டியில வந்து வெகு முன்னேறி வந்து கொண்டிருக்கோம். அது மற்ற நாடுகளில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ இந்த நம்ம இங்கே சட்டை ஏற்பாடு 25% வந்து டெக்ஸ்டைல் அங்கே வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அங்கே வந்து 25% வரி விதிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அந்த வரி விதிக்கும் போது அதை வந்து அது 125 ரூபாயாக, 100 ரூபா ஒரு பொருளோட மதிப்பு 25 வரி அப்படின்னு சொன்னால் 125% கொடுத்து ரூபா கொடுத்து அவங்க வாங்கினாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்களோட கையில சேமிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். சேமிப்பு குறைய ஆரம்பிக்கும் போது அங்கே உள்ள பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு வழி இருக்காது அவங்களுக்கு. அப்போ இன்ஃப்ளேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே போக ஆரம்பிக்கும். அதுதான்
நீங்க சொல்றது இப்படி புரிஞ்சுக்கலாமான்னு மட்டும் எடுத்துக்கலாம். அதாவது திரு கணேஷ் சொன்ன மாதிரி இந்த நடவடிக்கையின் காரணமா அமெரிக்காவே பாதிக்கப்படும், அமெரிக்க மக்களுக்கான செலவுகள் கூடும்னு நீங்க சொல்றீங்க.
அமெரிக்கா பாதிக்குள்ள கண்டிப்பாக டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், ஃபார்மா இருக்கட்டும், இங்கேருந்து செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் அங்கே அனுப்புகிறோம் நம்ம. சரி, ஃபார்மா டெக்ஸ்டைலாவது பரவாயில்ல, நீங்கள் எனக்கு ஒரு 5 சட்டை வாங்குற இடத்துல 2 சட்டை வாங்கி நான் வந்து சமாளிச்சுக்கலாம். ஆனால் ஃபார்மா லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் இங்கேருந்து நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம்.
மருந்து பொருட்கள்.
மருந்து பொருட்கள், இப்போ அவனுக்கு தலைவலி வருது, இல்லை வயிற்று வலி வருது, இல்லை உடல் உபாதைகள் இருக்கும்போது அந்த ஃபார்மா ப்ராடக்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து வரி விதிக்கிறீங்க அப்படின்னா அங்கே 100 ரூபாய் செலவு பண்ண இன்னைக்கு வரைக்கும் நாளையிலேருந்து 125 பண்ணணும், ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலேருந்து. அப்போ அவங்கள கையிலேருந்து காசு வந்து விரயமாக ஆரம்பிக்கும். ஸோ வளர்ச்சிக்காக நீங்கள் செலவு பண்ணினீங்கன்னா அது வந்து உங்களோட ஜிடிபியை வந்து க்ரோ பண்ண ஆரம்பிக்கும். இதை மாதிரி வந்து ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கோ இல்லை தனிநபர் வந்து அவர் வாழ்க்கையை நடத்துவதற்கு இதை மாதிரி செலவினங்கள் அதிகமாக செலவு பண்ணும்போது இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகும். இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இன்ஃப்ளேஷன் வந்து 1.67%, 1.7% வச்சுக்கோங்களேன். அது கிட்டத்தட்ட ஜீரோல இருந்தது ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி. அது மெல்ல மெல்லமாக படிப்படியாக உயர்ந்து வந்து 1.67% வந்திருக்கு. இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா ஜூன் 2025 முடிந்த போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2.1%, 2.1%. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா ஆர்பிஐயோட பேண்டே பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6க்குள்ள வச்சிருக்கணுன்றாங்க. 4 to 6% இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னாங்க. அதையும் தாண்டி கீழே வந்து மக்களுக்கு வந்து இன்ஃப்ளேஷனை வந்து வெல் கண்ட்ரோல்டாக 2% வச்சிருக்கோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா இந்த ரஷ்யாவின் மூலமாக க்ரூட் ஆயிலை வந்து அவங்கள்ட்டேருந்து ஒரு 30-40% டிஸ்கவுண்ட்ல வாங்கி அதுவும் வந்து நான் டாலர் பேமெண்ட்ல, அதாவது ரஷ்யன் ரூபல்ஸ்ல வந்து அவங்களுக்கு பே பண்ணி நம்ம ஐஎன்ஆரை வந்து செலவு பண்ணி ரூபல்ஸை வாங்கி ரூபல்ஸ் அவங்களுக்கு பணத்தை கொடுத்தோம். ஸோ நான் டாலர் டிரான்சாக்ஷன்ஸ் மூலமாக கிட்டத்தட்ட எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு ரஷ்யா உக்ரைன் வார் முதல்ல $130 மேலே வந்து ஆயில் பிரைஸ் மேலே போகும், போச்சுன்னா வந்து இந்தியா வந்து அதில் பாதாளத்தில் போயிடும். அப்போதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் கொண்டு வந்தாங்க. ரஷ்யா உக்ரைன் வார் மூலம், ரஷ்யாவின் மூலமாக அந்த உக்ரைன் வார் நடந்த போது ரஷ்யாலேருந்து நம்ம குரூட் ஆயிலை வாங்குவோம், வாங்கி நம்ம நாட்டு மக்களுக்கு, ஸோ நேஷன் ஃபர்ஸ்ட், அதுதான் ஓகே. எங்கள் நாட்டுக்கு என்ன தேவை, எங்கள் நாட்டோட பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், நேஷனோட ப்ரையாரிட்டிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்றத வந்து தொலைநோக்கு பார்வையில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6 மில்லியன் பேரல்ஸ் நம்ம வந்து இந்தியாவில் வந்து தேவைப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து பெரிய எக்கானமி, 145 கோடி மக்கள் இருக்கிற எக்கானமியில் வந்து எனர்ஜி, பெட்ரோல், குரூட் ஆயில் தான் வந்து மிகப்பெரிய இது வச்சுக்கோங்க, பொருளாதாரத்துக்கு உந்து சக்தி. 6 மில்லியன் பேரல்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட 35% ரஷ்யாலேருந்து நம்ம வாங்குறோம் இன்னைக்கு. அது வாங்கினதுனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொருளாதாரம் இப்போ இது எப்படி நமக்கு வந்து சேமிப்பு வந்து எவ்வளோ வந்துன்னா கிட்டத்தட்ட ஒரு $25 பில்லியன் ஒரு வருடத்திற்கு சேமிப்பாக நமக்கு கிடைக்குது. அதன் மூலமாக தான் இன்னைக்கு பாரத பிரதமர் கொடுக்கின்ற திட்டங்கள் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டங்கள், அது வந்து இந்த 80 கோடி மக்களுக்கு வந்து இலவச விலையில்லா அரிசியாக இருக்கட்டும், இல்லை கோதுமையாக இருக்கட்டும், இல்லை வந்து PM Awas Yojana இருக்கட்டும், அனைத்து திட்டங்களுக்கும் பணம் எங்கேருந்து வருதுன்னா இதை மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவ் எடுத்து அதன் மூலமாக சேவிங்ஸை வந்து நம்மளோட எக்ஸ்சக்கருக்கு கொண்டு வந்து கஜானாவுக்கு கொண்டு வந்து மக்களுக்கு வந்து பிரித்தளிக்கப்படுகிறது. அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24.82 கோடி மக்கள் கடந்த 10 வருஷத்துல வந்து வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நித்தி ஆயோக் கொடுத்த தரவு இது. அதாவது முன்னாடி 25% இருந்தாங்க நம்மளோட பிலோ பாவர்ட்டியில் இருக்கிறவங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11% 25 கோடி மக்கள் வந்து வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்து ஒரு லோயர் இன்கம்லேருந்து வந்து ஆவரேஜ் மிடில் இன்கம் மேலே வந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னா இது மாதிரி strategic move despite political threats. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா அந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட, யூரோப்பியன் யூனியன்ல ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்கும்போது ஜெய்சங்கர் ஐயாட்ட கேட்டாங்க ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி, நீங்க எப்படி ரஷ்யாலேருந்து வந்து குரூட் ஆயில் வந்து வாங்குவீங்க, நீங்க கொடுக்குற பணம் வந்து உக்ரைன் வீரர்களை வந்து கொல்வதற்காக உபயோகப்படுத்தப்படுகிறது. ஏன்னா ரஷ்யால கொடுத்தீங்கன்னா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குவாங்க, அதன் மூலமாக உக்ரைன் வீரர்களை வந்து அழித்தார்கள் அப்படின்னாங்க.
ஆமா, பெரிய அளவுக்கு பேசு பொருளாவும் வருது. ஆமா,
சார் அப்ப இதே தான் சொன்னார் அவர், எங்க நாட்டு மக்களை காப்பாற்றுவது எங்களோட கடமை. ஸோ அதற்கு வந்து நேஷன் ஃபர்ஸ்ட். நாங்கள் வந்து எந்த விதமான இல்லீகல் டிரான்சாக்ஷனும் இல்லை, எந்த விதமான பயங்கரவாத முகாம்களையும் இங்கே நாங்கள் வளர்க்கவில்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை உணவு, உண்ண உணவு, உடுக்க உடை, உறங்க உறைவிடம், இது 3 கொடுக்குறோம். அதற்குண்டான திட்டங்களுக்காக இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக் மூவ் எடுத்து இதன் மூலமாக பொருளாதாரத்தை மேம்படுத்துறோம்னு சொல்றாங்க. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது.
சிறப்பு. தொடர்ந்து நம்ம பேசலாம். நீங்க சொல்லியிருந்தீங்க ஒட்டுமொத்தமா ஜவுளின்னு மட்டும் எடுத்துக்காம ஏற்றுமதி இருக்கு இல்லையா, 100 விழுக்காடுல 10 விழுக்காடு அமெரிக்காவுக்கு மட்டுமே நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறோம்.
ஆமா,
இது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு நாட்டை நம்பி 10 விழுக்காடு இருக்குன்றது மிகப்பெரிய அளவுக்கு.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்பொழுது என்னென்ன பொருள்கள், நான் சொன்ன ஜவுளி இல்லாம வேற என்னென்ன பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்படுது? ஒருவேளை இது வரும் பட்சத்துல இந்த 10 விழுக்காடுன்றதை குறைக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. இப்ப இந்த 10 விழுக்காடை பல நாடுகளுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது நம்ம ஒரு ஆபத்துல இருந்து வெளியே வரதா அர்த்தம். இதை எப்படி சமாளிக்க போறாங்க இந்தியா?
அதாவது இந்தியாவிலிருந்து அதாவது ஜென்ரிக் மெடிசன்ஸ் நிறைய போகுது. மெயினாக நம்ம பார்த்தோம் ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ், அதாவது வைரக்கற்கள், அந்த மாதிரி அந்த செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். அதே மாதிரி ஜெனரிக் ட்ரக்ஸ் வந்து, அதாவது மருந்துகள், ஐயா சுப்பிரமணியம் சார் சொன்ன மாதிரி மருந்துகள்ல எந்த மருந்துன்னு ஒன்று இருக்கு, உயிர்காக்கும் மருந்து.
உயிர்காக்கும் மருந்து,
அதுல ஜெனரிக் மருந்துகள் வந்து அன்றாடம் புழங்கக்கூடிய மருந்து. ஸோ அது வந்து நம்ம ஏற்றுமதி பண்றோன்றதுனால அமெரிக்காவுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது முதல்ல. ஸோ இந்த அளவுக்கு குவாலிட்டியா, அதாவது இந்தியா வந்து லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்ல உலகத்தின் ஹாஸ்பிட்டலாக மாறிடுச்சு நிறைய இடத்துல. அதாவது நம்ம வந்து என்ன சொல்றது, மெடிக்கல் டூரிசம்ல மாத்திரம் இல்லாம இந்த கோவிட் டைம்ல நம்ம நிறைய நாடுகளுக்கு இந்த உயிர்காக்கும் அந்த ஊசி, அதாவது தடுப்பூசி ஏற்றுமதி பண்ணோம், மருந்துகளையும் ஏற்றுமதி பண்ணோம், அமெரிக்காவுக்கும் நம்ம ஏற்றுமதி பண்றோம்.
தடுப்பூசி,
ஸோ அதுலதான் அவங்க இன்னைக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து 10 கம்பெனிகளுடைய சிஇஓ கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்னன்னா ஜென்ரிக் மெடிசன்ஸோட விலையை குறைங்க அப்படின்ட்டு. ஏன்னா இந்தியாவோட இந்த டேரிஃப்லாம் போடுறதுனால சப்போஸ் இது வந்து டீல் எட்டப்படலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப அவர் வந்து அவரோட உள்நாட்டுல அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக அவர் வந்து அந்த நாட்டோடைய உள்ளுக்குள்ள இருக்கிற கம்பெனியோடைய சிஇஓஸ் கிட்ட அவர் ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி தான். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது நம்ம வந்து பண்ணாமலாம் இல்லை, லாஸ்ட் 10 இயர்ஸா நம்ம வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் பண்ணணும், ஆனா எந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு பணம் கரெக்டா வருமோ அந்த நாட்டுல நம்ம நல்லா டீல் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து தென் அமெரிக்க நாடுகள்ல சில நாடுகள் வந்து நம்ம கூட இப்போ டீல் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. சப்போஸ் இந்த 10% எல்லாமே பாதிப்பு, 5% வரைக்கும் பாதிப்பு அடையலாம், 6% வரைக்கும் நம்மளுக்கு வந்து சேஃபா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதாவது இந்த ட்ரேட் டீல் எட்டப்பட்டால், அதாவது 25% வச்சு ட்ரேட் டீல் எட்டப்படும் ஒர்ஸ்ட் கேஸ் செனாரியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஸோ 5%ல இருந்து 6% வரைக்கும் இருக்கிறது தொடரும், 4% குறையும் வாய்ப்பு.
அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறது இந்தியா குறைச்சிரும்.
10%. ஆமா, அப்ப 10% நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம், அதுல 6% கண்டினியூ ஆகும். ஸோ மொத்தமும் நிறுத்த முடியாது, அவங்களுக்கும் கஷ்டம் நம்மளுக்கும் கஷ்டம். இதுல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்தியா ஒரே நாட்டுக்கு 10% ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னா இந்த 10%ல 6% வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகும், மிச்சம் இருக்கிற 4% நம்மளுக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகும்னு வச்சுக்கோ.
நம்ம கூட வர்த்தகத்துக்கு தயாரா இருக்கிற நாடுகள் கூட அந்த உறவு
நாடுகளுக்கு இது இப்ப நம்ம என்ன பிளான் பண்ணுவோம் அப்படின்னா, இந்தியாவுடைய நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அந்த 4% உலகத்துல இருக்க மற்ற நாடுகள் 200 நாடுகள் 190 நாடுகள் இருக்குன்னா அதுல 4% நம்ம பிரிச்சு கொடுக்கறதுக்கு நம்ம பிளான் பண்ணாலே போதும். ஆனா இது அமெரிக்காவுடைய பார்வையில இருந்து பார்த்தோம்னா இந்த 4% அப்படின்றது பெரிய நம்பர். அது எத்தனை நாடு கிட்ட இருந்து அவங்க வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு பெரிய எக்கானமியை இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்டபிள் பார்ட்னர், அதே மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்ஸ். இப்ப நம்ம சைனாவை எடுத்துக்கிட்டோம்னா சைனா ப்ராடக்ட்ன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே லோக்கல் பஜார்ல போய் கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க சைனாவோட ப்ராடக்டோட குவாலிட்டி என்னன்னு. ஆனா இந்தியா அந்த மாதிரி கிடையாது. இந்தியாவோடைய குவாலிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இந்த குவாலிட்டியை அவங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் இந்த 10% நம்மளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறோமோ அதை விட அதிகமாக தான் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கும். அதனால இது ஆனா உணர்ந்திருக்கிறாங்க.
அது அமெரிக்கா உணரும்.
அதனாலதான் இப்ப ட்ரம்ப் அவர்களே வந்து எல்லா ஒரு அதை சொல்றது கம்பெனியோட தலைவர்களுக்கும் டைரக்டா கேட்கறதுன்றது அந்த நாட்டுல இது முதல் தடவை. ஏன்னா அவங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ எல்லார்கிட்டையும் அவர் என்ன சொல்றாருன்னா விலையை குறைங்க, ஸோ அப்பதான் இது வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதனால நிறைய விஷயங்களை நம்மளுக்கு இந்த ட்ரேட் டீல்ல நாம வந்து கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் இருக்கு, ஆனா அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த உயர் பொறுப்புல இருக்கிற நபர்களை கூப்பிட்டு, அதுவும் குறிப்பா மருந்து நிறுவனங்களுடைய உயர் பொறுப்புல இருக்கிற நபர்கள் கூப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னா, அப்ப 25 விழுக்காடு அப்படின்றதுல அவங்க உறுதியா இருந்தா தானே அடுத்த கட்ட நடவடிக்கைனா நம்ம கிட்ட இருந்து மருந்து போகாத பட்சத்துல சமாளிக்க வேண்டிய தேவை இருக்கு, அதனால குறைக்கணும் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குல்ல, அப்படி நம்ம பார்க்கணும்ல.
அப்படி எடுத்தாலுமே அந்த குவாலிட்டியான மருந்து இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில இருந்து தான் உலகத்துல பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது உடனே ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் வந்து உங்களுக்கு மருந்து கம்பெனியில கிடைக்காது உங்களுக்கு. மற்றதுலான வர்த்தகம் இப்ப நீங்க ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அந்த கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி போனீங்கன்னா நீங்க பங்களாதேஷ் இருக்கு, பங்களாதேஷ்ல இருந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஸ்ரீலங்கா முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஸ்ரீலங்கா ஆஃப்டர் the Easter bombing அப்புறம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ எலக்ட்ரானிக்ஸ்னா வியட்நாம் இருக்கு. ஆனா மருந்து அப்படின்னும் போது நீங்க 4-5 சோர்சஸ் கிட்ட இருந்தா இந்த நம்பரை உங்களால ஈக்குவலைஸ் பண்ண முடியுமே தவிர ஒரே நாளெல்லாம் உங்களால இதை ஈக்குவலைஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியும், பண்ண முடியும். அப்போ நம்முடைய உதவி அவசியம் அமெரிக்காவுக்கு தேவைன்னு புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா தேவை.
திரு சுப்பிரமணியம், 24-25 அந்த நிதியாண்டு இருக்கு இல்லையா, அதுல ஒட்டுமொத்தமா இந்தியா ஏற்றுமதி செஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது 7.35 லட்சம் கோடியா இருக்கு. ஆனா அவங்க இறக்குமதி பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா 3.88 லட்சம் கோடி தான் இருக்கு. அப்போ நாம தான் அதிகமா வணிக ரீதியில அமெரிக்காவை சார்ந்திருக்கிறோம்னு இந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான வர்த்தக ரீதியில அந்த மாதிரி உறவு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் வரும்பொழுது பாதிப்பு நமக்கு தான் அதிகமா இருக்கும்.
இல்லை, அதுதான் வந்து ட்ரிகர் பாயிண்ட்டு. இப்போ வந்து இந்த டாரிஃப் போடுறதே பார்த்தீங்கன்னா எந்த நாடுகளுக்கு போடுறாங்கன்னா எந்த நாடுகளோட அவர்களுக்கு வந்து ட்ரேட் டெபிசிட், அமெரிக்கா தரப்புல ட்ரேட் டெபிசிட், இந்தியா தரப்புல ட்ரேட் சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஃபாரின் ட்ரேட் பாலிசியில வந்து நான் வந்து டாலர்ல சொல்றேன், நம்ம வந்து $135 பில்லியன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணினோம் அமெரிக்காவுக்கு. அங்கேருந்து இறக்குமதி பண்ணது வந்து $85 பில்லியன். கிட்டத்தட்ட 45லேருந்து $50 பில்லியன் வந்து நமக்கு ட்ரேட் சர்ப்ளஸ். அவர்கள் தான் நமக்கு பணம் கொடுக்குறாங்க. அவர் என்ன பார்த்தாருன்னா, எதற்காக நம்ம வந்து ஏன் வந்து வெளிநாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணணும் அமெரிக்கா, ஸோ அந்தந்த நாடுகளுக்கு யாரெல்லாம் எனக்கு வந்து இம்போர்ட் பண்ணி எங்கள் நாடுகளுக்குள்ள இம்போர்ட் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் டேரிஃப் போடுறேன். பேசிக்காக அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் டேரிஃப்ல. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எப்படி வளர்ந்து கொண்டு வருகிறதுன்னு பார்க்குறாங்க அவங்க. ஏன்னா வந்து ஒரு 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி 11வது இடத்துல இருந்த பொருளாதாரம் 5வது இடத்துக்கு முன்னேறி இன்னைக்கு 4வது இடத்துக்கு வந்திருக்கோம்.
இப்ப சமீபத்துல நான்காவது
சமீப 4வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி வந்து இந்த மாதிரியான வேர்ல்டுல வந்து ஒரு 3-4 பெரிய பொருளாதார சிக்கல்கள், கொரோனா இருந்தது, ரஷ்யா உக்ரைன் வார், இஸ்ரேல் காசா வார், அது மாதிரி 3-4 பொருளாதார சிக்கல்கள் வந்துமே கூட இந்தியா வந்து எப்படி எக்கான பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மேலும் வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். 6.5% க்ரோ ஆகிட்டு இருக்கோம் நம்ம as per recent IMF report படி.
அப்போ பார்த்தோன்னா இதை மாதிரி ரஷ்யாலேருந்து அவங்க க்ரூட் ஆயில் வாங்குறாங்க. அதன் மூலமாக $25 பில்லியன் சேவ் பண்ணியிருக்கோம். நீங்க கேட்டீங்களே, இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் மார்க்கெட் நமக்கு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்ட்டு. அது ஒரு தரவு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு $45 பில்லியன் வந்து எக்ஸ்போர்ட் வணிகம் நமக்கு தடைபடும். இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஓகே, 45 பில்லியன் டாலர்ஸ் அடி வாங்குன்றாங்க.
45 விழுக்காடு அடி வாங்கும், பில்லியன் டாலர்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா ஒரு 10% அதாவது மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இருக்கும், அதுல நம்மளோட லாபம் இருக்கும். அந்த லாபம் தான் உங்களுக்கு நஷ்டமாக மாறும். ஓகே, ஏன்னா பொருட்கள் நம்ம செலவு பண்றது சேமிப்பாயிடும் இல்லைங்களா? ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு $6லேருந்து 7 பில்லியன் மட்டுமே நமக்கு நஷ்டமாகும், லாபம் கிடைக்காது. போன வருஷம் $7 பில்லியன் நான் எக்ஸ்போர்ட் பண்ணினதுனால நம்ம லாபம் பார்த்துருக்கோம் அமெரிக்காவுக்கு. இந்த வருஷம் அது தடைபட்டு போகுது அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தை அசம்ஷன்ல வச்சுப்போம். ஸோ $7 பில்லியன் எனக்கு கிடைக்காது. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாலேருந்து குரூட் ஆயில வாங்காத, வாங்கலைன்னா எனக்கு என்ன ஆகும், $25 பில்லியன் நஷ்டமாகும். ஒரு சின்ன பையன் கூட தெரியும், $25 பில்லியன் வேணுமா இல்லை $7 பில்லியன் வேணுமா யோசிக்க.
இதை யோசிக்காத ஒரு நேசம்.
ஆமா. ஸோ அதனால என்ன பண்ணா, we'll continue to procure from Russia. Okay, crude oil வாங்க தான் போக போறோம் நம்ம. இந்த ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்க்க ஆரம்பிப்போம் நம்ம. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளாதார தடை வருது, ரிஸ்க் வருது அப்படின்னா then will go for alternate market. நமக்கு வந்து மார்க்கெட் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரவு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி டேரிஃப் உள்ள வந்ததுனால ஒரு ஹையஸ்ட் ஒரு பெரிய ஒரு அதாவது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஹையர் இன்கம் குரூப்ஸ், அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து $5,000 மாதத்திற்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும் அதிகமாக because of the tariff உள்ள வர்றதுனால பொருட்களின் விலை மேலே போகும், $5,000 செலவு பண்ணணுன்றாங்க. லோ இன்கம் குரூப்ல இருக்கிறவங்க $2,400 செலவு பண்ணணுன்றாங்க கிட்டத்தட்ட. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கர், அங்க இருக்கிற அமெரிக்கா வாழ் மக்கள் வந்து 5,000லேருந்து 2,400லேருந்து $5,000 கையில செலவு பண்ண போறாங்க அவங்க ஒரு மாசத்திற்கு.
நீங்க சொல்றது ஒரு மாசத்துக்கு. ஓ,
ஆமா, ஏன்னா நீங்க எல்லாமே இம்போர்ட் டிபெண்டா தானே இருக்கிறாங்க அவங்க இன்னைக்கு. ஏன்னா பொருள் இங்க மென்பொருள் நிபுணர்கள் இங்கே அங்கதானே போயிருக்கிறாங்க அங்க. ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் அங்கே தான் போயிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கூட அவங்களால வந்து அங்கே படிக்க வச்சு மேலே கொண்டு வர முடியல. அதுக்கே வந்து இங்கே வந்து இந்தியா போன்ற பெரு பெரு கண்ட்ரிஸ் தான் அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது $5,000 கையில் செலவாக போகுது 2,500லேருந்து 5,000க்குள்ள. அப்போ அதனால தான் இன்ஃப்ளேஷன் மேலே போகும்னு சொல்கிறோம். ஸோ இன்ஃப்ளேஷன் மேலே போகும்போது அங்கே வந்து ப்ரொடக்ஷன் கம்மியாகும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் மேலே போச்சுன்னா விலைவாசி மேலே போகும், டிமாண்ட் கம்மியாகும். டிமாண்ட் கம்மியாச்சுன்னா அங்கே உள்ள மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸில் வந்து உற்பத்தி வந்து தேங்கி நிற்கும். ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் வர ஆரம்பிக்கும். இது சுழற்சி. இதெல்லாம் சுழற்சி தெரியாம வந்து இந்த பாலிசியை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த பாலிசி அனௌன்ஸ் பண்ணி பேக் வாங்கின யூரோப் யூனியன், EU, அதாவது யூகேல வந்து போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னா நமக்குலாம் சாங்ஷன் போடணும்னாங்க ரஷ்யாலேருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதுனால. இன்னைக்கு இண்டோ யூகே ட்ரீட்டி அந்த FTL என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பொருட்களுக்கு அப்சல்யூட் டாரிஃபை இல்லாம வந்து இருபுறமும் இந்தியாவிலேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கலாம், யூகேவும் நமக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதை தாண்டி என்ன பார்த்துருக்கீங்கன்னா, இங்கேருந்து ஒரு ஷார்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போறாங்க பார்த்தீங்களா, எம்ப்ளாய்மெண்ட் விசால ஒரு 3 வருஷத்துக்கு போவாங்க. அங்கே வந்து நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு போனால் கூட சோஷியல் இன்சூரன்ஸ் கட்டணும். அதாவது இங்கே இருக்கிற PF ESI மாதிரி அங்கே சோஷியல் இன்சூரன்ஸ் கட்டணும் ஒரு நாளுக்கு போனால் கூட. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 வருடத்திற்கு யாரெல்லாம் ஷார்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்ல வராங்களோ அவர்கள் இந்த சோஷியல் இன்சூரன்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டாம்.
கட்ட தேவையில்ல.
யாரு முன்னாடி யூகே என்ன சொன்னாங்க, உலகம் ஃபுல்லா இந்தியா மேல சாங்ஷன் போட சொன்ன யூகே
அதான் இந்த தடையற்ற ஒப்பந்தம் மூலமா
மூலமாக இங்கேருந்து இங்க இந்தியாவிலேருந்து வேலை பார்க்க போகின்ற ஐரோப்பிய நாட்டுக்கு வேலை பார்க்க போகின்றவர்களுக்கு வந்து நீங்க PF ESI போன்ற திட்டங்களை நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா எனக்கு அந்த அளவுக்கு பணம் சேமிப்பாகும். அந்த அளவுக்கு யூகேலேருந்து எனக்கு இந்திய வம்சாவளியில அங்கே வேலை பார்க்குறவங்க அங்கேருந்து நமக்கு ரீபேட்ரேஷன் அனுப்ப ஆரம்பிப்பாங்க. ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் மேலே போக ஆரம்பிக்கும். இதே மாதிரியான தருணம் வருகின்ற ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடத்துல அமெரிக்காலையும் திரும்பி வரும்ன்றது வந்து என்னோட எதிர்பார்ப்பு.
சரி. திரு கணேஷ்குமார், ஜனவரி மாசம் இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற பிறகு அப்போல இருந்து தொடர்ச்சியா பாக்குறோம் அறிவிப்புகள். 125 விழுக்காடு வரின்ற மாதிரிலாம் பேசின, சீனாவுக்கு எதிராக பேசினதெல்லாம் உண்டு. அப்போ இந்தியாவுக்கும் சேர்த்து அப்ப படிப்படியா அப்போல இருந்தே பேசிட்டு இருக்கும்போது இப்பதான் வந்து 25 விழுக்காடு நம்ம வந்து உட்காந்துருக்கோம்.
இந்தியாவுக்கும் சேர்த்துதான்.
அப்ப இந்த நடவடிக்கை இந்தியா மீது திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றது தேசம் அப்பவே உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்குல்ல, இப்ப ரீசெண்டா ஒரு மாசமா தான் இவர் திருப்பி இதை ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அதாவது ஜனவரி மாசம் 20ஆம் தேதி அவர் பதவி ஏற்ற பிறகு பல விஷயங்களை அவர் செஞ்சார். அதாவது அங்க இருக்கக்கூடிய சட்டப்பூர்வ மற்ற குடியேறியவர்கள் எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிச்சது, அது முறைகள், இந்தியர்கள் அதுலயும் கையாண்ட விதம் எல்லாமே நம்ம பார்த்தோம்.
அதானது இந்தியாவுக்கும் திருப்பி அனுப்பிச்சாங்க. ஆமா,
ஸோ ஆனா ஒரு செக் பாயிண்ட்ல இருந்து இன்னொரு செக் பாயிண்ட் போனார் தவிர கான்கிரீட்டா அவர் எந்த ஒரு டெசிஷனும் எடுக்கல இன்னி வரைக்கும். அதாவது கேஸ் இருக்கு, அது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சட்டம் வந்து தன் கடமையை செய்யும் அப்படின்ற மாதிரி அங்க வந்து கோர்ட்ஸ்க்கு வந்து நிறைய பவர் இருக்கு. ஸோ இந்தியா மாதிரி தான் அங்கேயும். ஸோ கரெக்டான ஒரு லீகல் பாயிண்ட் வைக்கும் போது அதை நிறுத்தி வைப்பாங்க. அதனால இந்த குடியேற்ற திருத்த சட்டம்லாம் கொண்டு வந்தாரு, எல்லாமே நிறுத்தி வைத்திருக்கிறாரு. இப்போது அவருடைய அப்ரூவல் ரேட்டிங்கும் ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கு. அதாவது 41 விழுக்காடு தான் அவருடைய ஒப்புமை அப்படின்ற அந்த விழுக்காடு இருக்குது. அதனாலயும் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்கு. ஸோ அதனாலதான் அவர் வந்து இந்த டாரிஃப் அப்படின்றத அவர் கையில எடுத்ததுக்கான ஒன் ஆஃப் the reason வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரேட்டிங் வந்து அவர் தக்க வச்சுக்கணும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ஷியல் அப்ரூவல் ரேட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேம் பிளே பண்ணும். அதனாலதான் அவர் வந்து அதை எடுக்கிறாரு. அமெரிக்கர்களே அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சார். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் எல்லாம் சொன்னார். ஸோ அதை வந்து அவர் வந்து செய்ய முடியல. இந்த லாஸ்ட் ஒரே நாள்ல உக்ரைன் வர நிறுத்துவேன் அப்படின்னு நிறுத்த முடியல. ஸோ அதே மாதிரி ஒவ்வொன்றும் காசால நிறுத்த முடியல, இந்தியா பாகிஸ்தானை போற நிறுத்துறேன்றார். ஸோ அப்புறம் நோபல் பிரைஸ் வேணும்னு கேட்கிறாரு. எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஒரு பின்னடைவா தான் இருக்கே தவிர எதுலையுமே அவர் சக்சஸ் பார்க்கல.
ஒரு தெளிவுக்காக மட்டும் நான் 41 விழுக்காடு மட்டும்தான் முடிவெடுக்கின்ற அதிகாரம் அவருக்கு இருக்கா?
தெளிவு இல்ல இல்ல அவர் இப்ப ஒரு டெசிஷன் எடுக்கிறாருன்னா 100% மக்கள்ல 41% பத்திரம் தான் அவர் சொல்றதை ஒத்துக்கிறாங்க. அந்த மாதிரி அதாவது அவர் அதாவது பிரசிடென்ட் வந்து அது அவங்கள பொறுத்த வரைக்கும் இல்ல ஒத்துப்பாங்கல்ல.
அதிபரா இருந்தா கூட அவரு சொல்லிட்டாருன்னா நடைமுறைக்கு வராது.
இப்ப நம்ம வந்து ஒரு லா பாஸ் பண்றோம், அது எத்தனை பர்சன்ட் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார், ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இப்ப narendramodi அவர்களுக்கு 75% அப்ரூவல் ரேட்டிங் இருக்கு. உலக தலைவர்கள்லயே பெரிய ஜனநாயக நாடா இருந்தாலுமே சரி, சின்ன நாடுகள் எல்லா நாடுகள்லயுமே அதிகப்படியாக அப்ரூவல் ரேட்டிங் வைத்திருக்கும் தலைவர், உலக தலைவர் வந்து பாத்தீங்கன்னா narendramodi ஐயா அவர்கள். ஏன்னா 75% இருக்கு. அதே அமெரிக்க ஜனாதிபதியா இருக்கக்கூடிய இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு 41 விழுக்காடு தான் இருக்கு.
41.
அவர்கள் மக்கள் தான், நான் சொல்றது வந்து இந்திய மக்கள் 75% narendramodi அவர்களின் பக்கம் நிற்கிறார்கள்.
அவங்க புரியுது.
அதே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பக்கத்துல 41% அமெரிக்கர்கள் தான் நிற்கிறார்கள். இதை வந்து அவர் மாத்தணும்னு ட்ரை பண்றாரு. அதுக்காக தான் இவர் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறார் ஒண்ணு ஒண்ணா. ஆனா இந்த 45 இது 25 விழுக்காடு அப்படிங்கிறது எந்த ஒரு எதுவுமே இல்லாம பிளாட் 25. இது வந்து இதை நம்ம ஒத்துக்கிறோம் ஒத்துக்கலன்றது விட்டுருங்க, இது பிளாட்டா 25% எல்லா நாடுகளுக்கும் ஒவ்வொரு நம்பர் வச்சிருக்கிறார். இப்போ ஒரு நாட்டுக்கு பாகிஸ்தானுக்கு 19% அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வச்சிருக்கிறார் இல்லையா? இது போக இப்ப டாலரை உபயோகப்படுத்தாமல் நீங்க வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் இப்ப ரூபிள் ருப்பியில போறாங்க, சைனாவும் இந்தியாவும் யுவான் ருப்பியில டீல் பண்றாங்க, யுவான் ரூபிள்ல ரஷ்யாவும் சைனாவும் டீல் பண்றாங்கன்னா 100% எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது இந்த 25ன்றது பிளாட், எல்லா அதாவது என்ன பொருள் எடுத்தாலும் 25. அதற்கு மேல் நீங்க வந்து ரஷ்யாவோட ஒப்பந்தம் இல்ல நான் சொல்ற மாதிரி டாலரோட நீங்க பயணிக்காமல் டாலரை உங்களுடைய கரன்சிலேயே பண்ணாலும், புதுசா ஒரு கரன்சி இல்ல, அவர் சொல்றது ரொம்ப கிளியரா சொல்றாரு, நீங்க டாலரை விட்டுட்டு நீங்க இந்த சிஸ்டத்தை விட்டுட்டு நீங்க வேற சிஸ்டத்துக்குள்ள போனீங்கனாலே 100% எக்ஸ்ட்ரா.
வர்த்தகம் பண்ணாம உங்க ரூபாயில பண்ணீங்கன்னா
இது எப்ப சொல்றாருன்னா பிரிக்ஸோடைய கூட்டமைப்பு நடந்தது, பிரேசில்ல நடந்தது. பிரதமர் narendramodi அவர்கள் போயிட்டு வந்தார். அங்க அவர் பேச்சுவார்த்தை அதை இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சிஸ்டம்குள்ளேயே நம்ம வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல இப்ப 11 நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள் மற்றும் இந்த நாடுகளுடைய கரன்சிலேயே ட்ரேட் பண்ணிக்கலாம்னு இவங்க பேசுறாங்க. இந்த பேசும் பொழுதே அங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றது என்னன்னா, அப்படி ஒரு சிஸ்டம் வந்ததுன்னா 100% எல்லாருக்கும் பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% நான் வந்து டாரிஃப் வரி விதிப்பேன்.
வரி விதிப்பேன்.
ஸோ அப்ப 100, அதாவது 100ஐயும் இந்த 25 சேர்த்தா 125.
120.
சில சமயத்துல சைனாவுக்கு 500 எல்லாம் பேசிட்டு இருந்தார்.
ஆமா.
ஸோ அதனால இதை எல்லாமே செயல்படுத்த முடியுமா அப்படின்றது தெரியல. அவர் ஒரு செக் பாயிண்ட்ல இன்னொரு செக் பாயிண்ட் போறாரு, அதாவது தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா அந்த நாட்டுடைய பொருளாதார நிலை வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்ல. சப்போஸ் பிரிக்ஸ் கூட்டமைப்பு இன்னும் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்ததுன்னா, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரூபல் ருப்பி, ரூபல் யுவான், அப்புறமா யுவான் ருப்பின்னு வந்ததுன்னா அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலியா இருக்கும்.
ரூபல். திரு சுப்பிரமணியன், இப்போ இருக்கிற சூழல் எல்லாத்தையும் பார்க்கிறோம். சமீபத்துல நம்ம பாரத பிரதமர் பேசும்போது மூன்றாவது பொருளாதார நாடு என்கிற இடத்தை வேகமா நம்ம அடைய போறோம், அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அமெரிக்காவுடைய எந்த நடவடிக்கை நம்முடைய மூன்றாவது பொருளாதார நாடு அப்படிங்கிற அந்த இடத்தை வந்து பாதிக்குமா, கொஞ்சம் தள்ளி போகுமோ அப்படின்னு எடுத்துக்கணுமா?
இல்லை, பாதிக்குமான்னு பார்த்தீங்கன்னா எஸ், மேபி ஒரு 6 மாதங்கள் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம எந்த நாடுகளும் இல்லாத அந்த 6.5% குரோத்தில் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னாடி இருக்கிற ஜெர்மனி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 1% குரோத்தில் தான் இருக்கிறாங்க, 0.9% குரோத்தில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4.77 trillion Germany இருக்காங்க. நம்ம 4.137, 4.2ன்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால மூன்றாவது இடத்தை எட்டி பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கிட்டத்துலதான்.
27, 28 காலகட்டம், 3 வருடங்கள், 2 இல்லை 3 வருடங்களுக்குள்ள நம்ம மூன்றாவது இடத்துக்கு வந்துடுவோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வளர்ச்சி வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறிப்பாக ஒரு 6லேருந்து 8% இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இப்போ வந்து தொடர்ந்த ஒரு கடந்த ஒரு 5 வருடங்களாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணப்பட்ட நம்ம கட்டமைப்புகளை இன்வெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துலேருந்து 13 லட்சம் கோடிகள் வருடா வருடம் கன்சிஸ்டண்டா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கட்டமைப்புக்கு மட்டும்.
கட்டமைப்புகளை மட்டுமே, பொருளாதார கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது பொருளாதாரத்துக்கு தேவையான கட்டமைப்புகள், ஒரு ஃபேக்டரி, சாலை போக்குவரத்து எல்லாமே டேம்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே இருக்கட்டும்.
புரியுது. அதான் சாலை போக்குவரத்தா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எல்லாமே
ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் மல்டிப்ளையர் எஃபெக்ட் வரும்ன்றாங்க. நீங்க 1 ரூபாய் நீங்க போட்டீங்கன்னா ஒரு 3-4 வருடங்களுக்கு அப்புறமா அது 3 ரூபாயாக உங்களுக்கு ஜிடிபி வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். அதனோட எஃபெக்ட் தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து இந்த பேஸ் பண்ணி வரும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 2027-28 நிதியாண்டு காலகட்டத்தில் மூன்றாவது இதை வந்து நம்ம கண்டிப்பாக எட்டி விடுவோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2047 வரும்போது விக்ஷித் பாரத்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. ஸோ வல்லரசாக இந்தியா வந்து வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 90%, 90லேருந்து 100% வாய்ப்புகள் இருக்கிறது. அது இப்போ கூட ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சென்செக்ஸ் குறியீடு நம்ம பார்க்குறோம். சென்செக்ஸ் வந்து இன்னைக்கு 80,000 குறியீடுல இருக்கு, 80,000 பாயிண்ட்ஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் 1 இயர்ல ஜூலை 2, 2026 90,000 வருவதற்கு கிட்டத்தட்ட 50% ப்ராபபிலிட்டிஸ் இருக்குன்றாங்க.
வாய்ப்பு இருக்கு. அப்போ
ஸோ இந்த டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சியை வந்து நமக்கு கண்ணுக்கு முன்னாடி காமிக்குதுன்றோம்.
தெரியுது. நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். அப்போ வந்து இந்த தேசம் வந்து வலிமையாக கட்டமைப்பு கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அடுத்தடுத்த நகர்வுகள் இந்தியாவை அடுத்த கட்டத்தை நோக்கி தான் நகர்த்தும். இன்னொன்னு, மற்ற நாடுகள் எடுக்கின்ற முடிவுகள் இந்தியாவை பெரிய அளவுக்கு பாதிக்காத வகையில இங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது அப்படின்றது நிபுணர்கள் நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.